அப்படின்னா நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா காரிய ஜெயமே இருக்காது. அதாவது நாம நினைச்ச காரியம் நடக்காது. ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு பார்ப்போம், தள்ளிக்கிட்டே போகும். இன்னைக்கு இன்னும் நாளைக்கு இன்னும் காலையில சாயந்தரம் தள்ளுமே தவிர காரியம் ஜெயமே ஆகாது. எந்த காரியமா இருந்தாலும் சில பேருக்கு தள்ளிடும். இல்ல பரவாயில்ல எல்லாமே நமக்கு சில பேருக்கு நல்லபடியா நடக்குதுன்னா பிரச்சனையோடய நடக்கும். அப்ப அந்த பிரச்சனை எல்லாம் இல்லாம காரிய ஜெயம் அடையணும், நம்ம நினைச்ச விஷயத்தை செய்து கொடுக்கணும், கடவுளுடைய சப்போர்ட் இருக்கணும் நமக்கு அப்படின்னா எளிமையான ஒரு விஷயம் செய்யலாம். ஆனா குறிப்பிட்டு எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், இந்த விஷயம் நடந்தா நல்லா இருக்கும், கல்யாணம் காட்சி, வேலை, உத்தியோகம், பணம், ஏதோ ஒன்று நம்ம எதையோ ஒன்று எதிர்பார்க்கணும், அது நடக்கணும்னா அதுக்கு ஸ்பெஷலா பூஜை பண்ணணும். இல்ல நமக்கு அப்படி இல்ல, மொத்தமே நமக்கு இப்படி தான் இருக்குது, காரிய அனுகூலமே கிடையாது, எந்த ஒண்ணுமே வெற்றி இல்லாம இருக்கிறோம்னா அப்ப நீங்க மொத்தத்துல கொண்டு வேண்டாம். இல்ல நம்ம ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா, ஒரு காரிய அனுகூலம் இருக்கணும்னா கொஞ்சம் செலவு பண்றது தப்பு இல்லை. தாராளமா சர்வகாரிய சித்தியும் ஏற்படக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா காரிய ஜெயம், காரிய சித்தி, காரிய ஜெயம் ஏற்படுறதுக்கு ஒரு விஷயம் செய்யலாம். எப்படின்னா நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா காரிய ஜெயமே இருக்காது. அதாவது நாம நினைச்ச காரியம் நடக்காது. ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு பார்ப்போம், தள்ளிக்கிட்டே போகும். இன்னைக்கு இன்னும் நாளைக்கு இன்னும் காலையில சாயந்தரம் தள்ளுமே தவிர காரியம் ஜெயமே ஆகாது. இந்த காரிய ஜெயம்ங்கிறது எல்லாருக்கும் அவசியம் தான். அது படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், சொத்து சுகங்கள், வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல காரியம், எந்த காரியமா இருந்தாலும் சில பேருக்கு தள்ளிடும். இல்ல பரவாயில்ல எல்லாமே நமக்கு சில பேருக்கு நல்லபடியா நடக்குதுன்னா பிரச்சனையோடய நடக்கும். அப்போ அந்த பிரச்சனை எல்லாம் இல்லாம காரிய ஜெயம் அடையணும், நம்ம நினைச்ச விஷயத்தை செய்து கொடுக்கணும், கடவுளுடைய சப்போர்ட் இருக்கணும் நமக்கு அப்படின்னா எளிமையான ஒரு விஷயம் செய்யலாம். என்னெல்லாம் தேவை நமக்கு? மருதாணி இலை. நான் சொல்ற மருதாணி அப்படின்னா இது கிடையாது, இது கோன் கிடையாது, செடியில இருந்து பறிப்போம் இல்லையா, அந்த மருதாணி, மருதாணியுடைய விதை, இந்த ரெண்டு நான் சொல்றது அப்படியே நோட் பண்ணிங்க. மருதாணி, மருதாணியுடைய இலை, அப்புறம் மருதாணியுடைய விதை கிடைச்சா கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா விட்டுருங்க பரவாயில்ல. மருதாணி இலை அது வந்து உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஒரு கிராம் கணக்கு நான் சொல்றோம், ஐடியாக்காக சொல்றோம், இவ்வளவு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்படின்னா இது கிராம் கணக்கு அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு இருநூறு கிராம் வந்து மருதாணி இலை நமக்கு வேணும். அடுத்ததா ஏலக்காய் ஒரு இருபத்தஞ்சு கிராம், இது இருநூறு, இது இருபத்தஞ்சு. அப்புறம் வந்து கிராம்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம், இவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி மஞ்சள்னு இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் சும்மா ஒரு ரெண்டு சக்கை, அது சக்கை சக்கை தான், ஒரு ரெண்டு சக்கை, இதெல்லாம் போட்டு நீங்க என்ன பண்ணணும், மிக்சியில் போட்டு அடிச்சணும். அப்ப அரைக்கணும். இப்போ அரைக்கிறது நமக்கு வழியில இருந்தாலும் மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சு எடுத்துக்கணும். அடிச்சு நல்லா மையா அப்படி மருதாணி வைப்போம், அந்த அளவுக்கு நல்லா மையா அடிச்சு முடிச்சு வேண்டாம். வேற எந்த பொருளுமே வேணாம், நான் சொன்ன பொருள் மட்டும் இருந்தாலே போதும். அடிச்சு முடிச்சதும் எடுத்து என்ன பண்ணுங்க, இந்த பிள்ளையார் பிடிக்கும் தண்ணி முக்கியம். அது என்னன்னா தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, பன்னீர் தான் சேர்க்கணும், தண்ணியே சேர்க்கக்கூடாது. பன்னீர் வாங்கி வச்சுக்கணும். பன்னீர் கொஞ்சமா விட்டு நமக்கு வந்து திக்கா வேணும். எப்படின்னா அந்த சப்பாத்தி மாவுலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி லெவலில் தான் அதோட தன்மை இருக்கும். அதனால கொஞ்சமா விட்டு தான் அடிக்கணும். நீங்க அடிச்சு மிக்சியில் அடிச்சு தயார் பண்ணி வச்சுங்க. மிக்சியில் அடிக்கிறது முன்னாடி அந்த மிக்ஸி சுத்தமா ஆரம்பிங்க. காரத்தன்மை இருக்கக்கூடாது, காரத்தன்மை, உப்பு தன்மை, புளிப்பு தன்மை, எந்த தன்மையும் மிக்சியில் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்க சட்னி அரைச்சிருந்தீங்கன்னா அதனால நல்லா தண்ணி அலம்பிட்டு, இல்லைன்னா கொஞ்சம் அரிசியை போட்டு அடிச்சு அலம்பி தூக்கி இது பண்ணிடுங்க. அந்த அரிசி மாவு எடுத்து ஒரு வாரம் போட்டு சாப்பிட்டு போகும், மீதி அலம்பிட்டு வச்சுக்கலாம். பண்ணி எல்லாம் அலம்பி இது அடிச்சு எல்லாம் தயார் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி மாதிரி நல்லா கெட்டியா, நான் சொல்றது சப்பாத்தி மாவு கெட்டி அந்த அளவுக்கு தான். வேற ஒன்றும் இல்லை. என்ன பண்ண போறோம்னா பிள்ளையார் பிடிக்க போறோம். அதுக்கு எப்படி மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பான், அதே மாதிரி இந்த பிள்ளையார் பிடிக்கும். பிள்ளையார் பிடிச்சா கொல கொலன்னு ஆயிடக்கூடாது, நிக்காது, பூங்கு மாதிரி வரணும். அந்த பூங்கு மாதிரி நிக்காது. அதனால என்ன பண்ணணும், நம்ம இந்த மாதிரி தயார் பண்ணி பூங்கு மாதிரி நல்லா பிடிக்கும். திக்கா இருந்தா பூங்கு மாதிரி நிக்காது. சோ எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு பெருசு பிடிச்சிட வேண்டியதான். நம்ம வீட்டுல பொதுவாக பிள்ளையார் பிடிக்கணும்னா சின்ன சைஸ் இவ்வளவு பிடிப்போம். அப்படி இல்ல, இதுல என்ன சைஸ் நமக்கு அந்த அந்த கலவை ஐட்டம் இருக்கோ அந்த சைஸுக்கு நீங்க கம்முன்னு பிடிச்சிட வேண்டாம். பிடிச்சிட்டு அவர் பாட்டு ஒரு நிழல்ல அப்படியே வச்சிட வேண்டாம். சாமி ரூம்ல பூஜை பண்ணிடாதீங்க, எதுவும் பண்ணக்கூடாது. அது நல்லா வந்து தானா காயணும், அது தானாவே வந்து காயணும். வெயில வச்சு காய வைக்கக்கூடாது, நிழல்ல வச்சு காய வைக்கலாம். சுத்தமான இடத்துல நீங்க வச்சீங்கன்னா அது பாட்டு காஞ்சி அப்படியே இறுகி போய் உட்காந்து, எப்படி இந்த சாணத்துல பண்ணாலும் இறுகி போகுது, அந்த மாதிரி இறுகி போகும். இருக்கிறதுக்கு அப்புறம் அதை எடுத்து வச்சு அதுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு சந்தனமும் ஒரு பொட்டு, ஒரே ஒரு சந்தனம் ஒரு பொட்டு வச்சுருங்க. வச்சுட்டு ஏதாவது ஒரு சின்ன பீடம், பீடம்னா அது சின்ன மரக்கட்டை, அந்த சாமி வைக்கிறதுலாம் குட்டி இந்த உலக சைஸ்லாம் மரக்கட்டை இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி மரக்கட்டை இல்ல உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் சரி, எது எது மேலேயாவது அதுக்கு வந்து ஒரு ஆசனம் கொடுக்கணும். அதுக்கு ஆசனம்னா நமக்கு ஒரு ஆதார பீடம் ஆசனம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு மரக்கட்டை மாதிரி எதுலையாவது அதை உட்கார வைக்கணும். அப்போ நீங்க அது நீங்களே ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு ஐடியா வருமே, பண்ணிடுங்க. இல்லைனா விற்கிறது ஒரு நூறு ரூபா ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்குலாம் இருக்குது அந்த ஆதாரம் அதான் வைக்கிற அந்த மரக்கட்டை. அதில் என்ன பண்ணுங்க, வச்சிருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி பூ ஒரு சந்தனம் பொட்டும் வச்சுட்டு தினம் உங்களுக்கு தினம் கும்பிட முடியுதா, இல்ல வாரத்தில் ரெண்டு நாள் கும்பிடுவீங்களா, இல்ல வார வாரம் கும்பிடுவீங்களா, ஒரு ஊதுபத்தி காட்டுங்க. வேற ஒண்ணும் வேணாம், ஒரு ஊதுபத்தி காட்டுங்க. பூ வந்து உதிரி பூ, பூ போடாதீங்க, உதிரி பூ போட்டு விடுங்க. இதை வந்து ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து நம்ம வந்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு வரலாம். இல்ல மொத்தத்திலே எங்களுக்கு நாங்க நினைச்ச காரியம் நடக்கணும், நிறைய காரியம் தடையா இருக்குது, அப்ப நமக்கு எதுவுமே வந்து காரிய சித்திகளே ஆக மாட்டேங்குது, பிரயோகம் இல்ல அப்படின்னா நீங்க பொதுவாக கொண்டு வாங்க. ஆனா குறிப்பிட்டு எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், இந்த விஷயம் நடந்தா நல்லா இருக்கும், கல்யாணம் காட்சி வேலை உத்தியோகம் பணம் ஏதோ ஒண்ணு நம்ம எதையோ ஒன்று எதிர்பார்த்து அது நடக்கணும்னா அதுக்கு ஸ்பெஷலா பூஜை பண்ணணும். அப்ப அந்த வேற எதுவும் வேண்டக்கூடாது. ஒரு அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வேண்டி அதுக்கு பூஜை பண்ணிட்டு வாங்க. இல்ல நமக்கு அப்படி இல்ல, மொத்தமே நமக்கு இப்படி தான் இருக்குது, காரிய அனுகூலமே கிடையாது, எந்த ஒண்ணுமே வெற்றி இல்லாம இருக்கிறோம்னா அப்ப நீங்க மொத்தத்துல கொண்டு வேண்டாம் எல்லாத்தையுமே. ஆனா ஏதாவது ஸ்பெஷலா வேணும்னா அந்த ஒண்ணு தான், ஒண்ணு தாண்டி நம்ம பண்ணக்கூடாது. மொத்தத்துல ஓகே இருந்து நமக்கு எல்லா காரியமும் நடத்தி கொடுக்கணும் அப்படி பண்ணலாம். இது வந்து ரொம்ப ஈஸியானது. இது வீட்டுக்கு மட்டும் இல்ல, கடை வியாபாரம் சம்பந்தப்பட்ட எங்க வேணாலும் வச்சுக்கலாம். ஏன் நீங்க உங்களுடைய கோரிக்கை நீங்க காரிய அனுகூலம் ரொம்ப விசேஷம், எளிமையானது, எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய நான் சொன்ன பொருள் எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறதா, அது தாண்டி இல்ல இது போதும். இல்ல என்னால இது இந்த அரைக்கும் போதே கூடுதலா ரெண்டு மூணு பொருள் நான் பைசா இருக்கு அப்படின்னா கூடுதலா என்னெல்லாம் இதுல சேர்க்கலாம் அப்படின்னா ஜவ்வாதுன்னு நாட்டு மருந்து கடையில ஒரு பொருள் இருக்கு, ஒரு பவுடர் மாதிரி இருக்கும். அது ஒரு ரெண்டு பாட்டில் உங்களுக்கு சின்னது ரெண்டு கிராம் பாட்டில் இருக்கும், அப்புறம் அஞ்சு கிராம் பாட்டில் இருக்கும். அது அஞ்சு கிராம் பாட்டில் ரெண்டு பிரிச்சு உள்ள கொட்டிடணும். எதை நம்ம இந்த அரைச்ச அரைச்சதுக்கு பின்னாடி இதை கொட்டி பிசைஞ்சிக்கணும். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து மல்லி அத்தர்னு ஒன்று இருக்கும். அது கடையில சென்ட் இந்த ஸ்ப்ரே கிடையாது, நான் சொல்றது அத்தர்னா தனி மாதிரி கொஞ்சம் அந்த திக்கா இருக்கும், அத்தர்னு சொல்லுவாங்க. அதுல மல்லி இருக்கும், அதையும் ஊத்திக்கலாம். ஊத்திட்டு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து அரைச்ச பின்னாடி ரெண்டு கலந்துக்கும். இது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு நானூறு ரூபாய் நினைக்கிறேன். இந்த நான் சொன்ன ரெண்டு ஐட்டம் ஒரு நானூறு ரூபாய்க்கு வந்துரும். முதல்ல சொன்னதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் மொத்தமே ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா அதிகபட்சம். நல்லா நம்ம ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா, ஒரு காரிய அனுகூலம் இருக்கணும்னா கொஞ்சம் செலவு பண்றது தப்பு இல்லை. இப்போ இதே விஷயம் நம்ம கிட்ட arulvakku கேட்கறீங்க, arulvakku பணம் கட்டணும். அப்புறம் இதே விஷயத்தை கொஞ்சம் மாடுலேஷனா வேற செய்வோம், நாங்க செஞ்சு கொடுப்போம். அப்போ arulvakku கேட்டா அதுக்கு பணம் கட்டணும். ரெண்டாவது நாமளே செஞ்சாலும் செஞ்சு கொடுப்போம். இது மாதிரி வேற சில விஷயங்கள் செய்து எல்லாம் செலவு தான். இது வந்து பாருங்க மொத்தம் ஒரு ஆயிரம் ரூபாய் வேலை முடிஞ்சிடும். ஸோ நம்ம கிட்ட வரணும், சுவாமி கிட்ட வந்து arulvakku கேட்டு சாதாரண இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் இப்படி பண்ணலாம், ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் கூடுதலா இதை கலந்தோம்னா இன்னும் கொஞ்சம் பலமா இருக்கும். அந்த வேண்டுதல்ல கொஞ்சம் நல்லா பலத்தை சரக்கு ஏற ஏற ஒவ்வொரு விஷயத்திலையும் அதுக்குண்டான சக்தி வாய்ந்த சரக்குகள் ஏற ஏற பலம் அதிகம் தானே. அப்போ அந்த தேவைன்னா அப்படியும் செய்துக்கலாம். இல்லைன்னா இது ஒரு நானூறு ரூபாய் குறையும், அது கம்மியாக ஒரு முந்நூறு நானூறு அதை செஞ்சலாம். எப்படி உங்களுக்கு தேவையோ பணத்துக்கு தகுந்த மாதிரியும் பொருளுக்கு தகுந்த மாதிரியும் அதுக்கு உண்டான பவர் ஏறும். அப்ப நீங்க வழிபாடிட்டே வாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம்ல நம்ம காரியங்கள் நடக்கும். கண்டிப்பா நீங்க ஒரே குறிப்பிட்ட விஷயத்தை செய்துட்டு இருக்கீங்கன்னா ஒண்ணா செய்யுங்க, மொத்தமா என்ன செய்யுங்க, ஒரு நாலஞ்சு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு அதை கொண்டு போய் தண்ணியில கரைச்சு விட்டுட்டு இன்னொன்னு செஞ்சு வச்சுங்க. ரொம்ப ஈஸியான தானே. தாராளமா சர்வகாரிய சித்தியும் ஏற்படக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.